அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆவலுடன் எதிர்பார்க்கும் 2026ஆம் ஆண்டு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகமும் இனிமேல் தான் திருப்பு முனை என்று சொல்லக்கூடிய வகையிலும் மிக பெரிய அளவில் பிக் ட்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்கி கொடுக்கின்றன, வெற்றி சிம்ம ராசிக்காரர்களுக்கு மட்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இது 100 அல்ல 200 அல்ல 300% உறுதியாகவே நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படும் மாறுதல் ஆவலுடன் எதிர்பார்ப்பதோடு மிகப்பெரிய அளவிலான ட்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்கி கொடுக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் லாபத்தில் வக்ரம் பெற்று வலம் வருகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் விரயத்தில் வலுவாக உச்சபலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருப்பவர்தான் குரு பகவான். அவர் முற்பகுதியில் லாபத்திலும் பிற்பகுதியில் விரயத்தில் உச்சபலம் பெற்றும் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அவ்வளவு சிறப்பான மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். முற்பகுதியில் சிம்மராசிக்காரர்களுக்கு லாபத்தை வலுப்படுத்துவதால் பொருளாதார ரீதியாக சிக்கல் ஏற்படாத வகையிலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். முற்பகுதியில் நினைப்பதை காட்டிலும் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு பகவான் பல மடங்கு உருவாக்கி கொடுப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் உங்களுடைய கனவு ஆசை நிறைவேறக்கூடிய அற்புதமான தருணமாகவும் குரு பகவான் மாற்றி கொடுக்க போகிறார். அதே வேளையில் பிற்பகுதியில் விரயத்தில் நுழைந்தாலும் சுப விரயமாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் சிறப்பாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது புத்திரக்காரகனின் அருளால் விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட சிறப்பான விசேஷ தருணங்கள் கைகூடுவதோடு புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் என்று சொல்லக்கூடிய வகையில் சொந்தமாக கார் வாங்கக்கூடிய யோகமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைப்பதால் ஆவலுடன் 2026 எதிர்பார்க்கலாம். மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகத்தையும் திருப்பு முனையையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் வலம் வருகிறார். கடந்த ஒரு ஆண்டுகளாகவே திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் வலம் வந்தாலும் கூட வாக்கியத்தின்படி முழுமையாக மார்ச் மாதத்திலிருந்து அஷ்டமத்தில் சனி அமரப்போகிறாருங்க. அஷ்டம சனி என்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்கும் அமைப்பாக உறுதியாக பார்க்க முடியாது. ஆனால் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கிறார். எனவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராகவும் சனி பகவான் பார்க்கப்படுகிறாருங்க. தர்மன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் அஷ்டமத்தில் அமரும் போது சில சிரமங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் அந்த சிரமங்கள் நாம் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் தான் அமைய போகிறது. எனவே அஷ்டம சனியின் ஆதிக்கம் மிக வலுவாக இருக்கிறது என்று எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். அஷ்டம சனியில் இருந்து மிக பெரிய அளவில் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் இந்த வேளையில் அஷ்டமத்தில் சனி இருப்பதால் வேலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க கூடாது. எதை முடிவாக எடுத்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக எடுப்பது நல்லது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று முடிவுகளை எடுக்கும் போது சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லது. அஷ்டம சனி சில நேரங்களில் நல்ல பலன்களை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு மாறிவிடும். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் 7ஆம் இடத்தில் வலம் வருகிறார். நவம்பர் மாதத்தில் இருந்து 6ஆம் இடமான யோகஸ்தானத்தில் நுழைகிறார். 2026ஆம் ஆண்டின் இறுதியில் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் வலம் வரும் போது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் வளர்ச்சியை மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட ராகு 6ஆம் இடத்தில் யோகஸ்தானத்தில் 2026ஆம் ஆண்டின் இறுதியில் நவம்பர் மாதத்தில் அமர்வதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது பெரும்பாலும் 7ஆம் இடத்தில் வலம் வந்தாலும் முற்பகுதியில் மிக வலுவாக பாதிக்கு மேல் கடந்த சூழலில் வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்ப்புகளை உறுதியாகவே இந்த தருணத்தில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ராகுவின் அமைப்பால் புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற காரியங்கள் எளிதில் கைகூடும். நினைப்பதை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேதுவும் ஜென்மத்தில் பாதிக்கு மேல் கடந்த சூழலில் இந்த 2026ஆம் ஆண்டில் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவற்றை தீர்ப்பதோடு சுப விரயங்களாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாகவே மாற்றிக் கொடுப்பார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குருவுடனும் விரயத்தில் இணைய போகிறார். எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குரு தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து இருப்பதால் நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும். கடந்த சில ஆண்டுகளாக தனித்து வலம் வந்த சூழலில் தற்போது கேதுவுடன் இணைய போகிறார். எனவே நல்ல மாறுதல் உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக 2026இல் திருப்பு முனையாக அமைய போகிறது. வருடத்தின் இறுதியில் மங்களகாரகரான செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் துவக்கத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு 6இல் உச்சம் பெறுகிறார். செவ்வாய் உச்சம் பெறும் ஆண்டாக அமைவதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கனவுகள் ஆசைகள் நிறைவேறும் அற்புதமான வேளையாக அமைய போகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். நினைத்தவாறே புதிய சொத்துக்கள் வாங்குவதோடு வில்லங்கம் இருக்கக்கூடிய சொத்துக்களில் நல்ல மாற்றத்தை மங்களகாரகன் சிறப்பாக மாற்றிக் கொடுக்க போகிறார். முக்குட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய 3 கிரகநிலைகளின் அமைப்பும் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்குவதால் அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. முக்கூட்டு கிரகநிலைகளின் அமைப்பு நன்மை தீமை கலந்த மாற்றத்தை உருவாக்கி கொடுத்தாலும் பெரும்பாலும் உச்சபலமும் ஆட்சி பலமும் பெறும்போது எதிர்பாராத சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். அதிலும் 2026ஆம் ஆண்டின் கூட்டுத்தொகையானது ஒன்றாக வருகிறது. சூரியனினுடைய ஆண்டாக பார்க்கப்படுகிறது. எனவே ராசியின் நாதரின் அருளால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு நினைத்ததை விட அற்புதமாக கைகூடும். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு 12 அல்லது 13 முறை ஒவ்வொரு இடங்களிலும் வலம் வரப்போகிறார். சந்திரன் உச்சபலம் பெறும்போதும் ஆட்சி பலம் பெறும்போதும் நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் சில நேரங்களில் அதீதமான வெற்றி வாய்ப்பையும் சில நேரங்களில் அதீதமான சிரமத்தையும் ஏற்படுத்துவார். ஆனால் துரிதமான மாற்றத்தை உருவாக்குவதால் எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று சொல்லக்கூடிய வகையில் விரைவில் மாற்றத்தை சந்திக்கும். எனவே சரியாக இந்த வேளையை சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க மிகவும் அற்புதமான யோகத்தை இந்த வருடத்தில் எந்த கிரகநிலை உருவாக்கி கொடுக்கிறது என்றால் செவ்வாய் மற்றும் குரு பகவான். இதை தொடர்ந்து ராகுவும் உருவாக்குகிறார். சாதகமற்ற சூழல் என்றால் நிச்சயமாக அது முழுமையாக சனி ஒருவர் மட்டும்தான். கேது நடுநிலையான பலனை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சிம்ம ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை ஆவலுடன் எதிர்பார்த்தால் மிக சிறப்பானதாக உறுதியாகவே அமையும்.